என்ற வார்த்தையில் குறிப்பிட்டு அழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
என் பேர் அரவிந்த், அருப்புக்கோட்டையிலேருந்து வர்றேன். முஸ்லீம் நண்பரை பற்றி நிறையா பழகிருக்கேன். உண்மைக்கு வந்து நல்லா பழகுவாங்க, அது எனக்கு தெரியும். தொப்புள்குடி உறவுன்னு சொன்னீங்க. அந்த தொப்புள்குடி உறவு வந்து இறக்கும் போது வந்து உங்களோட தர்கா தாண்டி போகும்போது இந்து மதத்துலேருந்து தாரத்தப்பட்டியோடு தான் போவாங்க. அது வந்து இந்து மதத்தை சார்ந்தது.
புரியல, கொட்டடிக்கிறதா?
கொட்டடிக்கிறது. ஆமாம்,
பள்ளிவாசலை கடந்து
கடந்து செல்லும்போது மட்டும் யாரும் அடிக்க மாட்டாங்க. அது எதுக்காக?
அண்ணன் ஒரு சமூக ரீதியான பல இடங்கள்ல பிரச்சனைகளை தோற்றுவித்திருக்கிற நமக்கு இடையில இணக்கம் உருவாகணும்னா இந்த பிரச்சனைகள்லாம் பேசப்படணும். அப்பதான் இந்த சமூக பிரச்சனைகள் ஒளிந்து ஒரு மனிதநேயம் வளரும். நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, பள்ளிவாசலையும் முஸ்லீம்கள் வசிக்கிற பகுதிகளையும் கடந்து செல்லும் பொழுது நாங்க இறந்த சடலத்தை தூக்கிட்டு போனா கொட்டடிச்சுட்டு பாட்டு படிச்சுட்டு போறோம், உங்க ஏரியாக்குள்ள வரும்போது செய்யக்கூடாதுங்கிறாங்களே, இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த கொட்டடிக்கிற கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ விதங்கள்ல கொட்டடித்து ஆட்டு பாடி இது மாதிரியான வேலைகள் காலங்காலமாக நம்முடைய சமூகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. பல வருடங்களாக இந்து மத சமூக அடிப்படையில் உண்டான செயல்பாடுகள் முஸ்லீம்கள் வசிக்கிற பகுதியில் எல்லாம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் சமீப காலமாக கொஞ்ச நாட்களாக இந்த ஊர்வலம் போகிறோம் என்ற பெயரில் முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில உரசலை உண்டாக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டுருச்சு. விரும்பியோ விரும்பாமலோ உரசலை ஏற்படுத்தணும், சண்டைகளை உருவாக்கணும் என்று சொல்லியே வலுக்கட்டாயமாக எந்த தேவையும் இல்லாம நாங்க இந்த வீதி வழியா தான் போவோம் என்று சில பேர், சில அமைப்பை சார்ந்தவர்கள் அது மாதிரி அடம் பிடிச்சு முஸ்லீம்களுடைய பகுதிகளை கிராஸ் பண்ணி போவோம் என்று போக வச்சு கடைசியில் அனுமதி கொடுத்து போக விட்டா என்ன ஆயிடுச்சு தெரியுமா? நாட்டுல பல ஊர்கள்ல கலவரங்கள், முத்துப்பேட்டையில கலவரம், திண்டுக்கல்லில் கலவரம், நாட்டுல பல ஊர்கள்ல. இந்த விநாயகர் சதுர்த்தி எடுத்துக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்தியை மையப்படுத்தி அதுலதான் ஊர்வலம் ஆரம்பமானது. அதுக்கு முந்தி எவ்வளவு ஊர்வலம் இருந்துச்சு, அந்த ஊர்வலத்துல பஞ்சாயத்தே வரல. அவங்க விசாம போய்கிட்டு இருப்பாங்க, இவங்க பள்ளிவாசல்ல தொழுதுகிட்டு இருப்பாங்க. ஒருவேளை பள்ளிவாசல்ல தொழுகை நடந்து கொண்டிருக்குமானால், தொழுகைக்குரிய நேரமாக இருந்தால் கடந்து செல்லக்கூடிய இந்துக்கள் என்ன செய்வாங்க? அவங்களே அவங்களே தடுத்துருவாங்க. அங்க இருக்கிற பெரியவங்க இருப்பாங்கல்ல, அப்ப அவங்க வழிபட்டு இருக்கிறாங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களே தடுத்து ஒரு 10 அடி 20 அடி கடந்து போனதுக்கு பிறகு மீண்டும் தங்களுடைய அந்த கொட்டடிக்கிற கலாச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டு போய்கிட்டு இருப்பாங்க. இதை தடுக்க வேண்டிய தேவை எங்க வந்துச்சுன்னா, இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பிறகுதான். அது வரைக்கும் அந்த பிரச்சனைகள் உருவெடுக்கவே இல்லை. அது மாதிரி ஊர்வலத்தை விட்டதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, முஸ்லீம் பகுதியை கிராஸ் பண்ணி போகும்போது அது வரைக்கும் இல்லாத அளவிற்கு வேறு வேறு உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். உதாரணமா, 10 பைசா முறுக்கு பள்ளி வாசல நொறுக்கு. திருவாரூர் மாவட்டத்துல முத்துப்பேட்டைங்கிற ஊர்ல விநாயகர் சதுர்த்தியில கலவரம் ஏற்படுகிறது. கலவரத்திற்கான பின்னணி இதுதான். அது வரைக்கும் வேற என்னத்தெல்லாமோ சொல்லி கோஷமிட்டு கொண்டு வந்தவர்கள் பள்ளிவாசலை கிராஸ் பண்ணும் போது பள்ளிவாசலை நொறுக்குங்கிற வாசகத்தை கேட்டா அதை எல்லாரும் ஜீரணிப்பாங்கன்னு சொல்ல இயலுமா? எல்லாருமே அறிவுபூர்வமா அணுகி எல்லாம் அதுக்கு பதில் கொடுத்து ஏன்பா இப்படி செய்றீங்க என்ன நம்மை மாதிரி அறிவுபூர்வமான தளத்துல எல்லாரும் இயங்க மாட்டாங்க. சில பேர் உணர்ச்சி வசப்படக்கூடிய 10 பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்க உணர்ச்சி வசப்பட்டு என்னடா எங்க பள்ளிவாசலை பத்தி சொல்ற, எது நீ நொறுக்கிடுவியா, நொறுக்கு பார்க்கலாம், இங்க இருந்து கல்ல விட அங்க இருந்து கல்ல விட பெரிய கலவரமாகி நாடே ரணகலப்பட்டுச்சு. இது மாதிரி நிறைய சொற்கள், கெட்ட கெட்ட வார்த்தைகள், முஸ்லிம் பெண்களை எல்லாம் கேவலப்படுத்துற மாதிரி துலுக்கனை வெட்டு துலுக்கச்சியை கட்டு, முஸ்லிம்களை துலுக்கன்ற வார்த்தையில சொல்லுவாங்க தானே, இது மாதிரி வார்த்தையை சொன்ன உடனே முஸ்லிம் இளைஞர்கள் மத்தியில கொந்தளிப்பு. இப்படி ஆங்காங்கே பல்வேறு ஊர்களில் இந்த வழிபாட்டுக்காக செய்யக்கூடிய ஊர்வலத்தின் பெயரால் என்னைக்கு பிரச்சனைகள் உருவெடுக்க ஆரம்பிச்சதோ அன்னைக்கு தான் இந்த ஊர்வலத்தை உள்ள வராதீங்க, நீங்க உங்க பாதையில போங்க, எதுக்கு இந்த பாதைக்கு வந்துகிட்டு இருக்கிறீங்க, அப்படியே வந்தாலும் மௌனமா போங்க. அதுக்காக நிறைய ஏற்பாடுகள், போலீஸ் பந்தோபஸ்து. விநாயகர் சதுர்த்திக்கு போடுற அளவுக்கு வேற எந்த திருவிழாவுக்காவது போலீஸ் பந்தோபஸ்து போடப்பட்டிருக்கா? நீங்க பாருங்க, நீங்க மதுரையில எவ்வளவு பெரிய பெரிய நிகழ்ச்சியெல்லாம் பாக்குறோம், மீனாட்சி அம்மன் கோவில் அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பாக்குறோமே, லட்சக்கணக்கான மக்கள் குழுமுறாங்களே, அவங்க குழுமக்கூடிய இடத்திலேயே பள்ளிவாசல்கள்லாம் இருக்கத்தானே செய்து. காவிரி ஆத்தங்கரையிலேயே பல பள்ளிவாசல் இருக்குது. காவிரி ஆத்தங்கரையில லட்சக்கணக்கான இந்துக்கள் கூடுறாங்க. அங்க எல்லாம் போடாத பந்தோபஸ்த 20 பேர் 30 பேர் செல்லக்கூடிய ஊர்வலத்திற்கு போடப்படுகிறது என்றால் என்ன காரணம்? இதுதான் காரணம். தேவையற்ற கோஷங்களை போட்டுறாங்க, உணர்ச்சிகளை தூண்டிடுறாங்க. அப்படின்ற இந்த பிரச்சனை உருவெடுத்ததுக்கு பிறகுதான் வேணாம்பா, நமக்கு இடையில இருக்கிற நல்லிணக்கம் கெட்டுற வேண்டாம், நீங்க 10 பேர் வர்றீங்க, நல்ல பிள்ளையா இருக்கிறீங்க, உங்கள எவனோ ஒருத்தன் கேடு கட்டவன் சமூகத்தினுடைய மீது சண்டைகளை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்ட யாரோ ஒருத்தர் இது மாதிரி கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டா நேத்தைக்கு இருந்த உறவு கெட்டு போயிடக்கூடாது, அதனால தேவையில்லை. இதுதான் காரணமே தவிர வேறு உங்களுடைய சடங்குகளை தடுப்பதோ எங்கள் தெருவுக்குள்ள வந்துட்டா எங்க தெரு அது அசுத்தப்பட்டுரும் நினைக்கவே மாட்டோம். இந்த அசுத்தப்படக்கூடிய சிந்தனை கூட உங்கள்கிட்ட கூட உண்டு. இந்து சமூகத்துல கூட செத்த வீட்டுக்கு போயிட்டு பெரிய காரத்துக்கு போயிட்டு வந்தா குளிக்காம வீட்டுக்குள்ள வரக்கூடாது, இப்படி எல்லாம் கூட கட்டுப்பாடுகள் வச்சிருப்பீங்க. எங்கள்ட்ட அப்படி கூட கிடையாது. நாங்களே சடலத்தை தூக்குவோம், தோல்ல தூக்கி நடப்போம், அது எங்க மேல அசுத்தம் ஆயிடுச்சுன்னு நினைக்க மாட்டோம். எங்களுடைய உடம்பையோ எங்களுடைய கொள்கையோ அது அசுத்தமாக்கிடுச்சு அந்த சிந்தனையே கிடையாது. அப்ப இன்னும் சொல்வதா இருந்தா இறந்து விட்ட சடலத்தை பொறுத்தவரை அது எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அதற்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். ஒரு தடவை நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு அவங்க ஊர்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்துல சில அவர்களுடைய நண்பர்களோடு இருக்கிறார்கள். அப்ப திடீரென்று அவர்களை கடந்து ஒரு பிரேதம் ஒன்று கொண்டு செல்லப்படுகிறது. எல்லாரும் தூக்கிட்டு போறாங்க. உடனே நபிகள் நாயகம் எந்திரிச்சு நிக்கிறாங்க. பக்கத்துல நிக்கிற அவருடைய நண்பர்கள் சொல்றாங்க, நபிகள் நாயகமே, இது யாரு சடலம்னு நினைச்சீங்க? முஸ்லிமா இவரு? இவர் ஒரு யூதரு. யூதருடைய சடலத்தை கொண்டு போறாங்க, எதுக்கு போட்டு மரியாதை எந்திரிச்சு நிற்கிறீங்க? அப்ப நபிகள் நாயகம் பதில் அளிக்கிறாங்க, யூதருடைய சடலமாக இருந்தாலும் ஒரு மனிதனின் உயிர் இருந்த உடல் தானே அது. ஒரு மனுஷ உயிர் தானப்பா உள்ள இருந்துச்சு. அவன் யூதனா இருந்தானா முஸ்லிமா இருந்தா என்ன? அதனால எந்திரிச்சு நிக்க இன்னைக்கு எங்களுக்கு கடமை அது. இன்றைக்கு எங்களுடைய கடமை என்னன்னா, நாங்கள் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல ஒரு சடலம் கொண்டு செல்லப்பட்டால் அது எந்த சமூகத்தை சார்ந்த சடலமாக இருந்தாலும் நாங்கள் அதற்கு மரியாதை செலுத்துகிற நிமித்தமாக அதற்காக நாங்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையே போடப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த சடலங்களை பற்றி உண்டான தப்பான அபிப்பிராயமோ, எங்க தெருவுக்குள்ள வந்தா தப்பா போயிரும், தீட்டுப்பட்டுரும், அசிங்கமாயிரும் என்ற சிந்தனையோ, ஏன்னா இந்து மதத்துல சாதிய வேறுபாடுகள் கொண்டிருக்கிற அமைப்புகள் கூட அதை நீங்க பார்க்கலாம். ஒரு சாதியை சார்ந்தவர்கள் இன்னொரு சாதி தெருவுக்குள்ள சடலத்தை தூக்கிட்டு போறதுக்கு சண்டை. நாங்க சடலத்துக்கு சண்டை போடவே இல்லை, சடலத்தை தூக்கிட்டு போறதுக்கு பிரச்சனை பண்ணவே இல்லை. அதை தூக்கி கொண்டு சொல்லும் பொழுது, போகிற பொழுது பயன்படுத்துகிற தேவையற்ற உணர்ச்சி பூர்வமான சொற்களுக்கு தான், சண்டையை மூட்டுகிற வார்த்தைகளுக்கு தான் நாங்கள் தடை விதிக்கிறோமே தவிர, தாராளமா வாங்க, தேவைப்பட்டா உங்களுக்கு தேவையான வசதிகளை கூட செய்து கொடுத்து உங்களை வழியனுப்பி வைக்கிற மனோநிலையில் தான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இருக்குமே தவிர உங்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே பிரிவினை நோக்கத்தில் செய்யவில்லை. சண்டை வந்து விடாமல் ஒரு சுமூகமான சமூக வாழ்வு நிலை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த கொட்டு போன்ற வாத்தியங்களுக்கு தடை விதிக்கிற வேலைகளில் சில பகுதி முஸ்லிம்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கூட சில பகுதி தான். இன்னைக்கும் தமிழ்நாட்டில் நீங்க பார்க்கலாம், எத்தனையோ ஊர்களில் பிரச்சனை எல்லாம் போய்கிட்டே இருக்கிற இந்த மாதிரியான ஒரு மத துவேஷ இல்லாத கிராமங்கள் நாட்டில் எவ்வளவோ இருக்கிறது. அந்த கிராமத்தெல்லாம் போய் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ கிராமங்களில் இன்னைக்கும் போறாங்க வர்றாங்க, கொட்டை அடிக்கிறாங்க, மேலதாளத்தோட போறாங்க. முஸ்லீம்களும் கண்டுக்கிறது இல்லை, அவங்களும் அதை பத்தி பேசுறது இல்லை. காரணம் என்னன்னா அங்க அது மாதிரி சிந்தனை இல்லை. எங்கே இந்த சிந்தனை உருவெடுத்து விட்டதோ, மத துவேஷ சிந்தனைகள் உருவாகி விட்டதோ, அங்குதான் இது மாதிரியான கட்டுப்பாடுகளை போட வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.